இந்த தகவல் தமிழர் பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. மன்னார் காற்றாலை திட்டம் இடைநிறுத்தம், மக்களின் விருப்பமின்றி நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அனுர திட்டவட்டம் என்பதாக தமிழன் பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இதே நேரம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இது அமைந்திருப்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். மன்னாரில் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டங்களுக்கு அப்பால் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு அரசாங்கம் இவ்வாறு தீர்மானித்திருக்கிறது. பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வழங்கப்பட்ட பணிப்புரைக்கமைய இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த பணிப்புரை குறித்து மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடியால் திங்களன்று இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய இது குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது பற்றிய கருத்து நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது நாடளாவிய ரீதியில் மீள் புதுப்பிக்கப்படும் வளங்களின் விரிவாக்க திட்டத்துக்கு அமைய அதிகளவான காற்று ஆற்றல் வளம் கொண்ட பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டுள்ள மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டங்களில் ஒரு கருத்திட்டமான தம்பவனி காற்றாலை மின் உற்பத்தி நிலைய நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டன. ஏனைய கருத்திட்டங்களான வின்ஸ்கேப் மன்னார் தனியார் நிறுவனத்தின் இருபது மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் ஹேலிஸ் ஃபேண்டோஸ் நிறுவனத்தின் ஐம்பது மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகள் முறையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மற்றும் இருபத்தி ஆறு டிசம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதனிடையில் பிரதேச மக்கள் சமர்ப்பித்துள்ள சுற்றாடல் மற்றும் சமூக பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு மன்னார் தீவு மக்களின் விருப்பமின்றி தொடர்ந்தும் குறித்த தீவில் காற்றாலை மின் உற்பத்தி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துறைசார் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சரால் அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. நாட்டில் மொத்த மின் உற்பத்தியில் எழுபது சதவீதத்தை மீள புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி ஊடாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதே தேசிய இலக்காக இருக்கிறது. மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி எனும்போது காற்றாலை என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அதற்கமையவே மன்னார் மற்றும் அதனை அண்மித்த தீவுகள் காற்றாலை மின் உற்பத்திக்காக தெரிவு செய்யப்பட்டன. அதற்கமைய முன்மொழியப்பட்ட மூன்று வேலை திட்டங்களில் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் நூறு மெகாவோட் மின் உற்பத்தி செய்யப்பட்டது. இலங்கை மின்சார சபையால் அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது தவிர மேலும் எழுபது மெகாவோட் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை இரண்டில் ஒன்றை இவ்வாண்டு டிசம்பரிலும் மற்ற திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரிலும் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டது. எவ்வாறு இருப்பினும் அவை தொடர்பில் பல்வேறு தரப்புகளிலிருந்தும் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. அந்த எதிர்ப்புகளும் கவனத்தில் கொள்ளப்பட்டன. எனவேதான் இந்த மூன்று திட்டங்களுக்கு அப்பால் புதிய திட்டம் ஒன்றை மன்னார் தீவை அண்மித்து ஆரம்பிப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை கைவிட தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்ட மூன்று திட்டங்களுக்கு அப்பால் குறித்த பிரதேசத்தில் புதிதாக எந்த ஒரு மின் உற்பத்தி திட்டத்தையும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதற்கு ஜனாதிபதியால் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட மூன்று திட்டங்களும் நடைமுறைக்கு வரும். மன்னார் தீவில் ஆரம்பிக்கப்படவிருந்த இந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளதால் காற்றாலை மின் உற்பத்தியை முன்னெடுக்கக்கூடிய வேறு பிரதேசங்களை இனங்காண வேண்டியிருக்கிறது. அதற்கு குறிப்பிட்ட காலம் செல்லும் என்றும் அதேவேளை எழுபது சதவீத மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி என்ற இலக்கை அடைய வேண்டியிருக்கிறது. மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை போன்று மக்களின் கோரிக்கைகளும் முக்கியத்துவம் உடையதாகும் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த பின்னணியில் ஒருபுறம் காற்றாலை திட்டத்துக்கு மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த வேலை திட்டம் குறித்து மக்களால் முன்வைக்கப்படும் கருத்துக்களை தீர்க்கமாக ஆராய்ந்ததன் பின்னரே ஜனாதிபதி இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார் என்பதான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.